Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் ஆறு. பிள்ளையின் அந்த பயத்தை உடனே களைய வேண்டும் என மனம் பரபரத்தாலும் அவனின் இந்த பயம்தான் தனக்கான சிறு பாதுகாப்பை கொடுக்கும் என்று புரிந்தே அமைதி காத்தவள், துரு கண்ணா, ஸ்கூல்ல இருக்கும்போது இப்படி கூட யார் வந்து கூப்பிட்டாலும் போகக்கூடாது, சரியா? அம்மாவோ இல்ல சந்தோஷ் அங்கிளோ மட்டும்தான் ஸ்கூலுக்கு வருவோம். திடீர்னு வேற யார் வந்து இப்படி கூப்பிட்டாலும் துரு போகக்கூடாது எனவும் எல்லா பக்கமும் தலையை அசைத்து வைத்தான் பிள்ளை. அதை கண்டு பிள்ளையின் நெற்றியை முட்டி புன்னகைத்தவளுக்கு அப்போதே இது இன்றோடு முடியுமா, இல்லை வெவ்வேறு வகையில் தொடருமா என்ற கேள்வி மனதிற்குள் எழுந்தது. இன்று நண்பன் என சொல்லி பிள்ளையோடு பழக முயல்பவன் நாளை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று தோன்றியது. அதனாலேயே பிள்ளையிடம் முன்பே சொல்லி வைத்துவிடும் முடிவுக்கு வந்து சட்டென அவனுக்கு புரியும் வகையில் சொல்லியும் இருந்தாள் அபி. இதில் துருவ் ஏதோ யோசனையாக இருக்க அவனின் வயதுக்கும் இதெல்லாம் தேவையில்லாத கவலை என்று உணர்ந்து பிள்ளையின் மனநிலையை மாற்ற எண்ணி, கண்ணா, இப்படி யாராவது வந்து உன்னை கூப்பிட்டா அவங்க கிட்ட பாஸ்வேர்ட் கேளு என்றாள் அபி. அதை கேட்டு பாஸ்வேர்ட் என புரியாமல் பிள்ளை முழிக்கவும், ஆமா அம்மா அனுப்பினேனா அவங்க கிட்ட நான் ஒரு பாஸ்வேர்ட் சொல்லி அனுப்புவேன், அது என்னன்னு கேளு, அவங்க அதை சரியா சொன்னா அப்போ அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு தான், இல்லைன்னா அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு இல்லை, ஓகேவா என்று கேட்கவும் இந்த விளையாட்டு பிள்ளைக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆம், அவள் சொல்வதற்கு பின் இருக்கும் மற்றவர்களின் சூழ்ச்சி அறியாத குழந்தை இதையும் விளையாட்டாகத்தான் பார்த்தான். அதனால் ஓதே பாஸ்வர்ட் என்னம்மா என கேட்கவும் அவன் எளிதாக நினைவு கொள்வது போல என்ன சொல்வது என அபி யோசித்து கொண்டிருக்க தின்தன் என்றான் துரு. அதில் உண்டான புன்னகையோடு ஹாங் என்றவளை கண்டு தானும் கிலுக்கி சிரித்தவன் பாஸ்வேர்ட் தின்தன் என்றான். ஓகே டன், அப்போ நம்ம பாஸ்வேர்ட் சின்சன். ஆனா இது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியணும். துரு கண்ணா, வேற யார்கிட்டையும் இதை சொல்லக்கூடாது. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் யாருக்கும் தெரியவே கூடாது, சரியா? இது நம்ம சீக்ரெட் என பிள்ளையின் காதில் ரகசியம் பேசியவளை கண்டு அதே போன்ற ரகசிய குரலில் அவனும் அவள் காதில் ஓதே என்றான் துருவ். அதில் பிள்ளையின் கள்ளம் கபடம் இல்லாத நிலையைக் கண்டு புன்னகைத்தவள் சாப்பிட கொடுத்து அவனை உறங்க செய்திருந்தாள். ஆனால் அவளின் உறக்கம் காணாமல் தொலைந்து போயிருந்தது. கஜேந்தர் இன்னும் என்னென்ன வகையில் எல்லாம் தொல்லை கொடுப்பானோ என்ற பயம் அவள் மனம் முழுக்க நிறைந்திருக்க உறக்கம் எப்படி வரும்? அவளின் பயம் சரியே என்பதைப் போல மறுநாள் காலை அபியின் கடைக்கே வந்து நின்றான் கஜேந்தர். வாடிக்கையாளனைப் போல் வந்து அங்கிருந்த உடைகளை எல்லாம் எடுத்து போட்டு கொண்டிருந்தவனின் பார்வை முழுக்க அபியின் மேலேயேதான் இருந்தது. அதோடு அவள் உடலில் அவன் பார்வை அத்துமீறி பயணித்துக் கொண்டிருக்க அபி அருவருப்போடு முகம் சுழித்தாள். அவனை வெளியே போ எனவும் சொல்ல முடியாது. வாடிக்கையாளரை அவமதிப்பதாக தேவையில்லாமல் அமர்க்கலம் செய்யவும் வாய்ப்பிருக்கிறது. அவள் எழுந்து கடையை விட்டு வெளியில் செல்லவும் முடியாது. பின்னாலேயே வந்து தொல்லை செய்வான். இப்போது என்ன செய்வது என்று அபி தவித்து கொண்டிருக்க அவளின் தவிப்பை ஒன்றும் இல்லாமல் செய்வது போல் ஒரு இன்ஸ்பெக்டர் உள்ளே நுழைந்தார். சென்ற வாரம் அவரின் மனைவி ஒரு உடையை தைக்க கொடுத்திருந்தார். அதை வாங்கி செல்லவே அவர் வந்திருக்க இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்த அபி, thank you sir, N request படி சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க, எங்க லேட் ஆகிடுமோன்னு நினைச்சேன் என்றபடியே அபி ஒரு அழுத்தமான பார்வை கஜேந்தரை பார்த்தவாறே வெளியில் வந்தாள். அவளின் பார்வையைக் கண்டு திரும்பியவனை அந்த இன்ஸ்பெக்டர் யதார்த்தமாக பார்த்து கொண்டிருக்க சற்று நகர்ந்து நின்றான் கஜேந்தர். அவனின் நேரமோ என்னவோ, கஜேந்தர் சென்று நின்ற இடத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கான உடையில் ஒன்று அவருக்கு பிடித்து போக தன் பெண்ணுக்கு வாங்க எண்ணி அதையே கூர்மையாக பார்த்தார் அவர். அதில் அந்த பார்வையை வேறு மாதிரி புரிந்து கொண்டவன் அபி சொல்லிதான் அவர் பார்ப்பதாக எண்ணி மெல்ல அங்கிருந்து நகர்ந்தான்.
அவன் கண்களில் வந்து போன கலவரத்தையும் லேசாக மற்றவர் கவனத்தை கவராமல் அங்கிருந்து நகர்ந்து வெளியேறியதையும் பார்க்காதது போல் பார்த்தவளின் விழிகள் நிம்மதியை அப்பட்டமாக வெளிப்படுத்தியது. இது நிரந்தர தீர்வும் இல்லை. இப்படியே அவனிடம் இருந்து தினமும் தப்பிக்கவும் முடியாது. ஆனால் இன்று இந்த நொடி என்னாகுமோ என்ற பயத்தில் இருந்து விடுபட்ட உணர்வே அவ்வளவு நிம்மதியை கொடுக்க ஆழ்ந்த ஒரு பெருமூச்சை வெளியிட்டவள் தன் வேலைகளை கவனிக்க துவங்கினாள். அன்று மதியம் துருவை பள்ளியில் இருந்து அழைத்து வரும்போது மீண்டும் கடைக்கு செல்லும் மனநிலையே அவளுக்கு இல்லை. ஏதோ மூச்சு முட்டுவது போல் ஒரு உணர்வு உண்டாகி இருந்தது. அதில் யோசனையாக பயணித்துக் கொண்டிருந்த அபி வழியில் தெரிந்த பூங்காவில் சென்று வண்டியை நிறுத்தினாள். நேற்று பிள்ளையை கோபத்தில் அழ வைத்திருந்தவளுக்கு தன் மன சஞ்சலத்தை அவனிடம் காண்பித்து குழந்தையை வருத்துகிறோமோ என்ற கவலை உண்டானது. அதனால் பிள்ளையின் மனநிலையை மாற்ற எண்ணி அழைத்து சென்று விளையாட வைத்தாள் அபி. பெரும்பாலும் வார இறுதி நாட்களில்தான் இது போன்ற இடங்களுக்கு பிள்ளையை அழைத்து செல்வாள் அபி. இன்று திடீரென அழைத்து வரவும் அதுவே பிள்ளைக்கு தனி ஒரு குஷியை கொடுக்க அதிக ஆள் நடமாட்டம் இல்லாத பூங்காவில் தன் விருப்பம் போல் எல்லா விளையாட்டுகளிலும் ஏறி இறங்கி குதித்து தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருந்தான் துரு. அவனின் இந்த மகிழ்ச்சியில் தன் கவலைகள் எல்லாம் பின்னுக்கு செல்ல ஒரு புன்னகையோடு அமர்ந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள் அபி. சிறிது நேரத்தில் அங்கு ஒருவர் நிறைய விளையாட்டுப் பொருட்களை கொண்டு வந்து விற்கவும் அதில் இருந்த ஒரு பெரிய பந்தை பார்த்து தனக்கு வேண்டும் என துரு கேட்க, சற்று விலை அதிகம் என்றாலும் பரவாயில்லை என பிள்ளையின் சந்தோஷத்திற்காக அதை வாங்கி கொடுத்தாள். அவன் அதை அவ்வளவு மகிழ்ச்சியோடு விளையாடுவதையே கண் இமைக்காமல் பார்த்திருந்தாள். அப்போது அவளே அழைக்காமல் கௌஷிக்கின் நினைவு கண்முன் வந்தது. முதன் முதலில் அபி அவனை பார்க்கும்போது அவனும் இப்படித்தான் கூடை பந்தை விளையாடிக் கொண்டிருந்தான். அந்த பந்து அவன் கைகளில் சொன்ன பேச்சு கேட்கும் கிளிப்பிள்ளையாக சுழன்று கொண்டிருந்ததையே தான் வைத்த விழி திருப்பாமல் அன்று பார்த்திருந்தாள் அபி. உருவத்தில் மட்டும் அல்லாமல் சின்ன சின்ன செயல்களும் கூட கௌஷிக்கை அப்படியே பிரதி எடுத்தது போல் இருக்கும் துருவின் இந்த செயல் கண்டு அபி அப்படியே அமர்ந்திருக்க, பார்வை மட்டுமே பிள்ளையின் மேல் இருக்க அவளின் கவனமோ வேறு ஒருவனிடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது. அதே நேரம் துரு தன் கால்களில் உதைத்து விளையாடிய பந்து அங்கிருந்த சிறிய இடைவெளி வழியே வெளியே சென்றுவிட அதை பிடிக்கும் எண்ணத்தில் வேறு எதையும் யோசிக்காமல் அதன் பின்னே ஓடினான் துரு. பந்து வேகமாக சாலையில் உருண்டு போகவும் துருவும் அதை எடுக்க ஓடியதில் அந்த பக்கம் வேகமாக வந்த கார் ஒன்று அவனை இடிப்பது போல் வந்து சட்டென சடன் பிரேக்கிட்டு குழந்தையை உரசி நின்றது கார். அதில் பயந்து கீழே விழுந்திருந்தவன் வீறிட்டு அழத் துவங்கவும் காரின் சத்தமும் பிள்ளையின் சத்தமும் கேட்டு நினைவு கலைந்தவள் பிள்ளை அங்கு இல்லாததைக் கண்டு பதறி வெளியில் ஓடிவர அதற்குள் காரில் இருந்து இறங்கி வந்து குழந்தையை தூக்கி எங்காவது அடிபட்டிருக்கிறதா என ஆராய்ந்து கொண்டிருந்தான் கௌஷிக்.
அதே நேரம் அங்கு வந்த துரு என்ற கதறலோடு வந்திருந்தவள் பிள்ளையை தன் பக்கம் இழுத்து அவனுக்கு எதுவும் ஆகவில்லையே என வேகமாக சோதிக்க, குழந்தையோ கார் மோதுவது போல் வந்த பயத்திலேயே அழுது கொண்டிருந்தான். அப்போதே அபியையும் அவளின் பரிதவிப்பையும் கண்டிருந்த கௌஷிக்கின் கவனம் பிள்ளையின் பக்கம் திரும்ப அச்சில் வார்த்தது போல் தன் சிறு வயதை நினைவுபடுத்திக் கொண்டு நின்றிருந்தவனைக் கண்டு அசைவற்று நின்றுவிட்டான் கௌஷிக். அதுவரையும் கூட அருகில் இருப்பவன் யார் என அபி கவனித்திருக்கவில்லை. அவள் கவனம் முழுக்க பிள்ளையின் மேலேயே இருக்க கீழே விழுந்ததில் உண்டான சிறு சிராய்ப்பை தவிர பெரிதாக பிள்ளைக்கு எந்த அடியும் இல்லை என்றாலும் அவன் அழுது கொண்டே இருக்கவும் அவனை தூக்கி சமாதானம் செய்தவள், இப்படியா அம்மாவுக்கு தெரியாம வெளியே ஓடி வருவ, பால் போனா இன்னொன்னு வாங்கிக்கலாம் கண்ணா, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவேன் என்றாள் பிள்ளையை இறுக்கி அணைத்தபடியே அபி. அவனிடம் பேசியவாறே திரும்பியவள் அப்போதே அங்கு கௌஷிக் நிற்பதை கவனித்து திகைக்க அவனின் பார்வையோ பிள்ளையின் மேலேயே நிலைத்து இருந்தது. இதுவே அவளுக்கு பதட்டத்தை கொடுக்க வேகமாக அங்கிருந்து நகர முயன்றாள் அபி. குழந்தை என கௌஷிக் ஏதோ கேட்க முயலவும் வேகமாக அவனை இடையிட்டு, ஆமா என் குழந்தை என்றிருந்தாள் அபி. இதில் அழுத்தமாக அவளை ஒரு பார்வை பார்த்தவன் பிள்ளையின் முன் வேறு எதுவும் பேச விரும்பாமல் லேசாக அடிபட்டு இருக்கு, ஹாஸ்பிட்டல் போகலாம், வண்டியில ஏறு என்றான் கௌஷிக். இதில் துணுக்குற்றவள் கொஞ்சமும் இலக்கமில்லாத குரலில், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உங்க அக்கறைக்கு நன்றி, இனி கொஞ்சம் வண்டியை பார்த்து ஓட்டுங்க என்று விட்டு செல்ல, நான் பார்த்து ஓட்டினதால தான் அவனுக்கு எதுவும் ஆகல என்ற கௌஷிக்கின் குரல் அவள் நடையை தடை செய்திருந்தாலும் மேலும் வேறு எதுவும் பேசி பேச்சை வளர்க்க விரும்பாமல் விறுவிறுவென அங்கிருந்து நகர்ந்தாள் அபி. அவளின் செயல்கள் எதையோ உணர்த்த அபி சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தவன் மெல்ல காரில் ஏறி பூங்காவின் வாயிலில் வந்து நின்றான். அடுத்த இரண்டு நிமிடத்திற்கு எல்லாம் அவன் எதிர்பார்த்தது போல் அபி தன் இரு சக்கர வாகனத்தில் அங்கிருந்து வெளியேறவும் அவளின் பின்னால் சற்று இடைவெளி விட்டு பின்தொடர்ந்தான் கௌஷிக். இப்போதெல்லாம் எங்கு போனாலும் தன் பாதுகாப்பிற்காக பார்வையை வழியெங்கும் சுழற்றுவதை வழக்கமாக கொண்டிருந்தவளின் விழியில் கௌஷிக்கின் கார் விழவும் சட்டென ஒரு கோபம் அவளுள் மீண்டது. எதுக்கு இப்படி பின்னாடியே வர்றாங்க, துருவை பார்த்ததும் கண்டுபிடிச்சு இருப்பாங்களோ என்ற குழப்பத்தோடு அவன் பின்தொடர்ந்து வருவது வேறு கவலையை கொடுக்க அவள் வழக்கமாக செல்லும் மருத்துவமனையின் முன் சென்று வாகனத்தை நிறுத்தினாள் அபி. வண்டியில் இருந்து இறங்கி ஒரு அழுத்தமான பார்வையில் கௌஷிக்கை முறைத்தவாறே பிள்ளையை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் அபி. முன்பே துருவுக்கு பெரிதாக எந்த அடியும் படவில்லை என தெரிந்திருந்தாலும் அதை மருத்துவரும் ஒரு முறை பரிசோதித்து சொன்ன பிறகே நிம்மதியானவள் லேசாக சிராய்த்து இருந்த பகுதிகளில் மருந்திட்டு மேலும் சில மாத்திரைகளையும் வாங்கி கொண்டு இருவரும் வெளியில் வர கௌஷிக் கார் அங்கு இல்லை. மருத்துவமனைக்கு உள்ளே அவ்வப்போது பார்வையை சுழற்றி அவன் எங்காவது தென்படுகிறானா என பார்த்து கொண்டே இருந்தவள் கௌஷிக் உள்ளே வரவில்லை என்பதிலேயே லேசாக நிம்மதியாகி இருந்தாள். இப்போது வெளியிலும் அவன் இல்லை என்று தெரிந்தவுடன் அதுவரை இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியிட்டவள், அப்பா நான் தான் எதை எதையோ யோசிச்சு பயந்துட்டு இருந்தேன் போல என்றாள் மனதிற்குள் உண்டான நிம்மதியோடு அபி. அதன் பின் வீட்டிற்கு சென்று பிள்ளையை உடை மாற்றி உறங்க வைத்தவள் கடைக்கு அழைத்து மஞ்சுவிடம் அங்கு நிலவரத்தை கேட்டு அறிந்து மற்ற வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாலும் மனமோ கௌஷிக் கண்டுபிடித்திருப்பானா இல்லையா என்ற கேள்வியிலேயே தான் உழன்று கொண்டிருந்தது. இப்போ அவங்க கண்டுபிடிச்சா என்ன, இல்ல கண்டுபிடிக்கலனா தான் என்ன, அதனால மாறப்போறது எதுவும் இல்லை என்று அவளின் மற்றொரு மனமே லேசாக அதட்டவும், இல்ல அதுக்கு இல்ல, ஒருவேளை குழந்தைய கேட்டு வந்துட்டா என பயத்தோடு அபி கூறிய அடுத்த நொடியே அவளின் மனமே அபியை கேலி செய்து சிரித்திருந்தது. லூசா நீ, இன்னும் ஒரு மாதத்தில் அவங்களுக்கு கல்யாணம், இதுல உன் பிள்ளைய வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறாரு? அதோட இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறது கூட இப்போ வரைக்கும் அவருக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் பெருசா இதை பற்றி கண்டுக்கவும் போறது இல்ல. நீ தான் தேவையில்லாம யோசிச்சு உன்னை குழப்பிக்கிற என்றவளின் மனம், உனக்கு இதைவிட எவ்வளவோ முக்கியமான பிரச்சனையெல்லாம் இருக்கு, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசி என அவளின் கவனத்தை கொஞ்சமாக திசை திருப்பியது. அதில் அபியும் சந்தோஷ் வரும் நாளுக்காக காத்திருப்பதை விட கஜேந்தர் விஷயத்தில் தானாக ஏதாவது செய்ய முடியுமா என யோசிக்க துவங்கினாள். ஏனெனில் அவனுக்கு பயந்து மீண்டும் கடையையும் வீட்டையும் மாற்ற முடியாது. அப்படியே மாறினாலும் அங்கும் அவன் வரமாட்டான் என்பது என்ன நிச்சயம்? இப்படி ஒவ்வொரு இடமாக ஓடி ஒளிவதை விட தைரியமாக அவனை எதிர்கொண்டு பிரச்சனையை சமாளிக்க வேண்டும் என்பதுதான் இப்போது அவளின் எண்ணமாக இருந்தது. ஆனாலும் தன் நலனில் அக்கறை உள்ளவன் என்ற முறையில் சந்தோஷிடம் இதை பற்றி ஒரு முறை பேசிவிட வேண்டும் என்பதும் மனதில் தோன்ற, வேலை விஷயமாக ஊருக்கு போய் இருக்காங்க, அங்கேயும் ஏன் பிரச்சனையை சொல்லி தொல்லை கொடுத்து அவங்க நிம்மதியையும் கெடுக்கணுமா? நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு திரும்ப உதவி செய்யலைனாலும் உபத்திரவமா இருக்கக்கூடாது என்று தனக்கே அழுத்தம் திருத்தமாக ஒரு முறை சொல்லிக் கொண்டவள் அப்போதைக்கு இதை பற்றி சந்தோஷிடம் பேசாமல் அமைதியானாள் அபி. மறுநாள் காலை அவள் குளித்துவிட்டு வந்து சமையலை துவக்க இருந்த நேரம் வாயிலில் அழைப்பு மணி அடித்தது. துருவ் இன்னும் எழுந்திருக்கவில்லை. தன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு தன் குழந்தையை எழுப்பி தயார் செய்வது அபியின் வழக்கம் என்பதால் அவனின் உறக்கம் கலையாதவாறு படுக்கை அறை கதவை மூடி வைத்துவிட்டு எப்போதும் போல் வேலைகளை கவனிக்க துவங்கினாள் அபி.
அதற்குள் அழைப்பு மணி அடிக்கவும் இந்த நேரத்தில் யார் என்ற கேள்வியோடே சென்று கதவை திறந்தவள் அங்கு கௌஷிக் நிற்பதைக் கண்டு அதிர்ந்தாள். கண்முன் காணும் காட்சி நிஜம்தானா என்ற திகைப்பில் அவள் விழிகளை அகல விரித்து சிறு திடுக்கிடலோடு கௌஷிக்கையே பார்த்து கொண்டிருக்க அவளை துளியும் கண்டு கொள்ளாமல் பார்வையை உள்ளே வைத்தபடி கொஞ்சம் வழி விடறியா, உள்ள போகணும் என்றிருந்தான் கௌஷிக். அந்த குரலிலேயே உணர்வு வர பெற்றவள் ஆ எதுக்கு என அவசரமாக கேட்கவும் அதை உள்ள போய் பேசலாம் என அவள் தானாக வழிவிடப் போவதில்லை என்றறிந்து அபியின் கையை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்து இருந்தான் கௌஷிக். ஹலோ, என்ன இது, வெளியே போங்க என்று கூறியபடியே கௌஷிக்கின் பின்னேயே வந்தவளை துளியும் மதிக்காமல் அந்த வீட்டை மொத்தமும் விழிகளால் அளந்து முடித்திருந்தவன் ஏன் சொல்லல என்றிருந்தான். எடுத்ததும் எந்த அலங்கார பூச்சுகளும் இல்லாமல் அவளை பார்த்து கேள்வியாக கௌஷிக். அதை கேட்டு திடுக்கிட்டவள் என்ன என்ன சொல்லணும் என அவன் எதை பற்றி பேசுகிறான் என ஓரளவு புரிந்திருந்தாலும் சிறு பயத்தோடும் தடுமாற்றத்தோடும் கேட்டாள் அபி. அதில் நிதானமாக அவளை பார்த்தவன் ஏன் குழந்தைய பத்தி எனக்கு சொல்லல என்ற அழுத்தம் திருத்தமாக அபியின் விழிகளை நேருக்கு நேர் பார்த்தவாறே கேட்டான் கௌஷிக்.